அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. மணமகன் தேவை, ஜாதி தடையில்லை.
மேடம், நம்பர் அனுப்பிச்சிருக்கிறேன் பாருங்க.
மணமகள் பயோடேட்டா: சுத்த ஜாதகம், ஜாதி நாடார். பெயர் சினேகலதா, வயது 34. படிப்பு 3 டிகிரி, வேலை சாஃப்ட்வேர் ஐடி, சம்பளம் 2 லட்சம், சென்னை. ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்கணம் மீனம். நிறம் மாநிறம், உயரம் 5.5, எடை 50. தந்தை அரசு வேலை, தாய் குடும்பத் தலைவி.
முருகேஷ்.
இருப்பிடம் கோவை மாவட்டம். எதிர்பார்ப்பு: Software IT, Chennai and Bangalore வேலை அல்லது பிஸ்னஸ் செய்யும், மாதம் 5 லட்சம் வருமானம் வரும் வசதியான மணமகன் மட்டும். கோவை, திருப்பூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, கரூர் மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவல் மையம், சேலம்.